வந்தாலும் வித் ப்ரமோஷனோட ஏதோ ஒரு டிரான்ஸ்பர் உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். அந்த மாதிரியான ஒரு மாற்றங்கள் எல்லாம் இந்த ராசி என்பர்கள் இந்த ஆவணி மாதத்துல சந்திக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போகுது. இந்த ராசிக்கு 4ஆம் இடத்துல சுக்கிரன் பெயர்ச்சி ஆக போறாரு இந்த மாதத்துல. அதனால வீடு, நிலம், அடுத்து சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நிறைய ஒரு பிரயத்தனங்கள் எடுக்கக்கூடிய ஒரு நேரமாக பிரயத்தனம், அந்த சொந்த வீட்டுல குடியேறக்கூடிய ஒரு நல்ல ஒரு மனம் மாற்றம்ன்றது இந்த மேஷ ராசி என்பவர்களுக்கு இந்த மாதத்துல கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போகுது. இந்த காலகட்டம் கூட மேஷ ராசி அன்பர்கள் அப்படின்னு சொன்னாலே எல்லாருக்குமே காலபுருஷனுக்கு முதல் ராசி அந்த மேஷ ராசி. அந்த மேஷ ராசியில 3 நட்சத்திரங்கள் அஸ்வினி, பரணி, கார்த்திகை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த 3 நட்சத்திரங்களையும் உள்ளடக்கியதுதான் இந்த மேஷ ராசி. மேஷ ராசி என்பர்கள் பொதுவாகவே இவர்களினுடைய வேலையில ரொம்ப கராரா இருப்பாங்க. தன்னுடைய வேலையை முடிச்சுட்டு தான் மத்தவங்களுக்காக சில உதவிகளும் செய்யக்கூடிய ஒரு அன்பர்களாக இருப்பாங்க. அதே சமயத்துல சமுதாயத்துல ஒரு உயரிய அந்தஸ்தை பெறுபவர்களும் நம்ம மேஷ ராசி அன்பர்கள் தான். இப்படிப்பட்ட இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய ராசி அதிபதியாகப்பட்ட அந்த செவ்வாய் பகவான் உங்களுடைய 6ஆம் இடமான அந்த ருணரோக சத்ருஸ்தானத்துல இருக்கிறதுனால இந்த மாதத்துல உங்களுடைய பலம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். எதையுமே செய்ய முடியல அப்படின்னு நினைக்கக்கூடிய அந்த மேஷ ராசி என்பர்கள் அதிகமான பேர் இருப்பாங்க. ஏன்னா இவர்களினுடைய ராசியை அந்த ராகு எந்த வருடத்துல கடந்து போனாரோ அதுல இருந்தே மிகப்பெரிய ஒரு தொந்தரவுகளுக்கு இவர்கள் ஆளாகி இருப்பாங்க. மிகப்பெரிய நஷ்டம், தொழில் சம்பந்தப்பட்ட ஒரு நஷ்டங்கள், தொழில் ரீதியான ஒரு முடக்கங்கள். அடுத்து பாத்தீங்கன்னா என்னதான் கடின உழைப்பு, மேஷராசி என்பர்கள் உழைப்புல பாத்தீங்கன்னா கடின உழைப்பு தான் உழைக்கக்கூடியவர்கள். அப்படி இருக்கக்கூடிய இந்த அன்பர்களுக்கு அந்த உழைப்பை கொடுத்தா கூட அதுல இருந்து ஒரு வருமானம் ஈட்ட முடியாத ஒரு சூழ்நிலையில தான் இந்த ராசி என்பர்கள் கடந்த ஒரு 1.5 வருடங்களாக மிகப்பெரிய ஒரு நெருக்கடிகளை சந்திச்சிட்டு இருக்கிறீங்க. இந்த ஆவணி மாதம் உங்களுடைய ராசி அதிபதி 6ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறதுனால எதையுமே சாதிக்க முடியும் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு சில சவால்களை நேரடியாக சந்திக்கக்கூடிய ஒரு தருணம். நீங்க உங்களுக்கு ஒரு வழக்கே இருக்கு, உங்களுடைய தொழில் சம்பந்தப்பட்ட ஒரு வழக்குகள் இருக்கு, குடும்பம் சம்பந்தப்பட்ட வழக்குகள் இருக்கு அப்படின்னு இருக்கக்கூடிய இந்த மேஷராசி என்பர்களுக்கெல்லாம் இது நாள் வரைக்கும் அந்த வழக்குகளை சந்திக்கிறதுக்கு ரொம்ப தயக்கப்பட்டிருப்பீங்க. ஏன்னா ஒரு தன்மானத்தோட இருந்த இந்த மேஷராசி என்பர்கள் அந்த தன்மானம் எங்க பாதிக்கப்படுதோ அந்த உறவுகளையே பிரிந்து வரக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு வந்துருவீங்க. அப்படி இருக்கக்கூடிய இந்த மேஷராசி என்பர்கள் இது நாள் வரைக்கும் அந்த வழக்கை சந்திக்காம ஒரு மனம் நெருடலோடு இருக்கக்கூடிய இந்த ராசி என்பர்கள் இந்த மாதத்துல பாத்தீங்கன்னா என்ன இருந்தாலும் நம்ம போய் பாத்துக்கலாம், நமக்கு என்ன, நம்ம தப்பு செஞ்சிருந்தாதான் அதுக்கு நம்ம பயப்படணும் அப்படின்னு சொல்லி அந்த பலம் அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணம். எவ்வளவு பெரிய வழக்குகளையும் தனி ஆளாக நின்று போராடக்கூடிய ஒரு அன்பர்களாக தான் இந்த மாதத்துல இருந்து மாற போறீங்க. இந்த ராசி என்பர்களுக்கு வேலை சம்பந்தப்பட்ட சில நெருக்கடிகள் இந்த மாதத்தோடு முடிவடைவதற்குண்டான ஒரு நேரம். நிறைய மேஷராசி அன்பர்கள் இப்பதான் கல்லூரி பருவம் முடிந்து உங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்புக்காக நீங்க எதிர்பார்த்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னா இதுதான் ஒரு சூட்டபிளான ஒரு மாதம். இந்த ஆவணி மாதத்துல உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள், உங்களுக்கு தேவையான ஒரு வேலை வாய்ப்புகள், உங்களுக்கு தேவையான சில அங்கீகாரங்கள்னு சொல்லக்கூடிய அந்த மதிப்பும் மரியாதையும் உயரக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்க போகுது. ஏன்னா இந்த ராசிக்கு 5ஆம் இடத்துல அந்த சூரியன் கேதுவோட சேரும் போது வேலையை இழக்கக்கூடிய ஒரு தருணம் வந்தாலும் வித் ப்ரமோஷனோட ஏதோ ஒரு டிரான்ஸ்பர் உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். அந்த மாதிரியான ஒரு மாற்றங்கள் எல்லாம் இந்த ராசி என்பர்கள் இந்த ஆவணி மாதத்துல சந்திக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போகுது. இந்த ராசிக்கு 4ஆம் இடத்துல சுக்கிரன் பெயர்ச்சி ஆக போறாரு இந்த மாதத்துல. அதனால வீடு, நிலம், அடுத்து சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நிறைய ஒரு பிரயத்தனங்கள் எடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். சில பேர் பாத்தீங்கன்னா இது நாள் வரைக்கும் சொத்து வாங்கணும்ன்ற எண்ணம் கூட இருந்திருக்காது இவங்களுக்கு. மேஷராசி என்பர்கள் தன்னுடைய குடும்பத்திற்காகவும் தன்னுடைய உடன் பிறந்த சகோதர சகோதரிகளுக்காகவும் மட்டுமே வாழ்ந்தவர்கள். இது நாள் வரைக்கும் தனக்கென்று எதுவுமே சேமித்து வைக்க பழகாதவர்கள் நம்ம மேஷராசி என்பர்கள். இப்படிப்பட்ட இந்த மேஷராசி என்பர்களுக்கு இந்த மாதத்துல தனக்குன்னு ஒரு சொத்து சேர்த்து வச்சுக்கணும், தனக்குன்னு தன்னுடைய குடும்பத்திற்குன்னு, அதாவது தன்னுடைய மனைவி குழந்தைகளுக்குன்னு ஒரு ப்ராப்பர்ட்டியை சேர்க்கணும், அவங்களுக்குன்னு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் செய்யணும் இப்படின்ற மாதிரியாக அந்த எண்ணங்கள் இவர்களுக்கு மிக முக்கியமாக நடைபெறக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். சுக்கிரன் பாத்தீங்கன்னா உங்களுடைய குடும்ப ஸ்தானாதிபதி, உங்களுடைய கலத்திர ஸ்தானாதிபதி. அதனால அந்த மனைவி மேல உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அரவணைப்பு, ஒரு அன்புன்றது இந்த ஆவணி மாதத்துல அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம். மனைவியாக இருந்தாலும் சரி, கணவராக இருந்தாலும் சரி, தன்னுடைய குடும்ப உறவுகள் மீது அதிகப்படியான ஒரு பாசத்தை எதிர்பார்க்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். எதிர்பார்த்த பாசமும் நேசமும் இது நாள் வரைக்கும் கிடைக்காம இருந்திருக்கலாம். கண்டிப்பாக இந்த ஆவணி மாதத்துல உங்களுக்கு ஒரு சீரும் சிறப்புமாக ஒரு நல்ல ஒரு மன மகிழ்ச்சியோடு இருக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்கும். நிறைய மேஷராசி என்பர்கள் இந்த காலகட்டத்துல சொந்தமாக வீடு வாங்கி கிரகப்பிரவேசம் செய்யக்கூடிய ஒரு நேரம். இது நாள் வரைக்கும் கிட்டத்தட்ட 2 வருஷமாக ஒரு வீடு ஆரம்பிச்சு உங்களால முடிக்க முடியாம இருந்திருக்கலாம். இந்த ஆவணி மாசம் நெருங்க நெருங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப துரிதமாக அந்த வேலையெல்லாம் முடியும். ரொம்ப ஃபாஸ்டா அந்த ஒரு புனரமைப்பு வேலைகள்லாம் முடிந்து எப்படியாவது நம்ம ஆவணி மாதத்துல கிரகப்பிரவேசம் வைக்கணும் அப்படின்ற ஒரு முழு மூச்சோட செயல்படுவதற்குண்டான ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. ஏன்னா ஆவணி மாதம் கடைசி முகூர்த்தத்துல கூட நம்ம அந்த வீட்டுக்குள்ள புது வீட்டுக்குள்ள போயிடணும் அப்படின்ற ஒரு பிரயத்தனம், அந்த சொந்த வீட்டுல குடியேறக்கூடிய ஒரு நல்ல ஒரு மனம் மாற்றம்ன்றது இந்த மேஷ ராசி என்பவர்களுக்கு இந்த மாதத்துல கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போது. இந்த காலகட்டம் குழந்தைகள் உங்களை விட்டு தனியாக இருந்தாலும் அவர்களினுடைய நல்ல ஒரு வளர்ச்சிக்காக நீங்க உங்களுடைய குடும்பத்துல அருமையாக பாடுபடக்கூடிய ஒரு தருணம். குழந்தைகளின் வளர்ச்சிக்காக தன்னுடைய உடல், பொருள், மனம் எல்லாத்தையுமே தியாகம் செய்து அவர்களினுடைய நலனுக்காக மட்டுமே நீங்க வேலை செய்ய போறீங்க. அதனால அந்த 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த கேது பகவான் உங்களுடைய குழந்தைகளை பிரித்து வைத்திருந்தாலும், அவர்களை விட்டு நீங்க பிரிந்து இருந்தாலும், ஆனால் உங்களுடைய உடல், பொருள், ஆவி எல்லாமே அவர்களினுடைய வளர்ச்சிக்காக தான் இந்த மாதம் முழுமையாக செயல்பட போகுது. அதுதான் அந்த சூரியன் அங்க ஆட்சி பெற்று செயல்படக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். இந்த காலகட்டத்துல இந்த ஆவணி மாதத்துல நீங்க செய்ய வேண்டிய செயல்கள்ல ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா 6ஆம் இடத்துல அந்த உங்களுடைய ராசி அதிபதி இருக்கிறதுனால ரொம்ப மன வலிமையோட இருப்பீங்க. அதே சமயம் அந்த கேது இருக்கிறதுனால உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மன மாற்றங்களும் அப்பப்போ வந்துகிட்டே இருக்கும். அதனால ரொம்ப கவனமாக செயல்படுங்க. திருமண வாய்ப்புகள்லாம் இந்த மாதத்துல கொஞ்சம் கூடி வரக்கூடிய ஒரு நேரம். ஆனா உங்களுடைய ஒரு தேவையில்லாத பேச்சுகள்னால அது கைவிடுறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அதனால திருமண முயற்சிகள்ல ஈடுபடும் போது உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸை மாத்திரம் கூட்டு போங்க. 8 படியையும் கூட்டு போனீங்கன்னா அங்க திருமண ஏற்பாடுகள்ல நிறைய தடைகள்ன்றது இந்த மேஷராசி என்பவர்களுக்கு இருக்கும். இது நாள் வரைக்கும் இப்ப நம்ம சொன்னது எல்லாமே கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய சுய ஜாதகத்துல இந்த ஆவணி மாத பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்க நினைக்கிறவங்க, சில பேருக்கு எங்களுடைய ஜாதகத்துல எங்களுடைய திசா புத்தி எப்படி இருக்கு, அதனால எங்களுக்கு என்னென்ன மாதிரியான மாற்றங்கள் வரும் இனிமேல் இருந்து அப்படின்னு கேட்க விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். நான் மேல சொன்ன சில விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில நடந்திருக்கு அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. அது எனக்கு அடுத்தடுத்த பதிவுகள் போடுறதுக்கு, ஏன்னா நீங்க என்னென்ன விஷயங்கள்ல எல்லாம் பேக்லாக் ஆகி இருக்கிறீங்க, உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் இன்னும் கிடைக்கல அப்படின்றத நீங்க பதிவு பண்ணும்போது அதை ஒரு பதிவா எடுத்து போடுறதுக்கு எனக்கு கொஞ்சம் வசதியா இருக்கும். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.